வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தமிழகத்தை பொறுத்த மட்டும் சட்டமன்ற தேர்தல் 2026 மே மாதம் தான் நடக்கவிருக்கிறது. 1.5 வருஷம் இருக்குது. ஸோ 1.5 வருஷம் கேப் இருக்கும் பொழுதே இப்போவே வந்து அரசியல் கூட்டணிகள் பற்றி நாள்தோறும் விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. இவர்கள் அவர்களோட சேருவாங்களா, அவர்கள் இவரோட சேருவாங்களா, விஜயோட அலையன்ஸில் யார் யாரெல்லாம் வருவாங்க, விஜய் திருமாவளவனை இழுக்கிறதுக்கு தூண்டில் போடுறாரா, விஜயும் seeman உம் சேரவே மாட்டாங்களா, பாஜக அலையன்ஸில் யாரெல்லாம் வருவாங்க, அதிமுக அலையன்ஸில் யாரெல்லாம் வருவாங்க, திமுக அலையன்ஸ் உடைய போகுதா இப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் நாங்கள்லாம் ஸ்ட்ராங்காக திமுக அலையன்ஸில் தாங்க இருக்கிறோம், நாங்கள்லாம் யாரோடையும் பிரிய மாட்டோம், எங்கள் கூட்டணியை உடைக்கிறதுக்கு எல்லாரும் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் கூட சொல்கிற அளவுக்கு அரசியல் களம் அப்படின்றது சூடு பிடித்து வேகமாக போயிட்டு இருக்குது. 1.5 வருஷம் கேப் இருக்கும் பொழுது ஸோ எல்லாரும் அவர்களினுடைய கிடைக்கக்கூடிய கேப்லலாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆளக்கூடிய திமுக அரசு அவர்கள் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை கையில் வைத்திருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் அவர் தனியாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு, சைலண்டாக காய் நகர்த்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் இன்னமும் கூட வந்துட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ விமர்சனங்கள் வைத்தாலும் ஸ்ட்ராங்காக ஒரு தனியாக நான் நின்று அடிக்க போகிறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இந்த பக்கத்தில் Annamalai back to the form அப்படின்னு சொல்லிட்டு அவர் படிப்பெல்லாம் படித்து முடிச்சுட்டு வந்து அவரும் நாள்தோறும் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை செம்மையாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. அரசியல்கெல்லாம் இப்படியா போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு டேட்டில் எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது, யார் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியா ஆன்லைன் போர்ட்டல் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அதனுடைய ஃபைனல் ரிசல்ட்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவர்கள் நிறைய கேள்விகள் கேட்டு நிறைய ரெஸ்பான்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்ற கேள்விக்கான பதிலை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி திமுகவினுடைய ஆட்சி எப்படி இருக்குதுன்னு கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட 46% பேர் வந்துட்டு மோசமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 53% பேர் வந்துட்டு ஓகே அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பாதி பேர் வந்துட்டு ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பாதி பேர் வரைக்கும் இந்த ஆட்சி சரியில்லை, மோசம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆட்சியின் மீதான ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் அப்படின்றது மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ நம்ம ஃபைனல் ரிசல்ட் இன்னைக்கு டேட்டில் எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, சாணக்கியா சேனல் நடத்தின கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நாம் தமிழர் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 5% பேரும், பாஜக ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 18% பேரும், விஜய் கட்சி ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 23% பேரும், அதிமுக ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 23% பேரும், திமுக ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு 31% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாஜகவுக்கு 18, அதிமுகவுக்கும் விஜய்க்கும் 23, திமுகவுக்கு 31 அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்கு சதவீதத்தில் வித்தியாசம் அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சில் பார்க்கும் பொழுது திமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. விஜய்க்கு கொஞ்சம் அதிகமாகவே சதவீதம் இருக்கிறத நம்ம கவனிக்க முடிகிறது. ஆனால் களத்தில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் இப்படியே இதே கூட்டணியோடு சந்தித்தார்கள் அப்படின்னா திமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த செகண்ட் பிளேஸில் அதிமுக, பாஜக, விஜய் கட்சி இந்த 3 பேருமே போட்டி போடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த 3 பேருக்குமான அந்த போட்டி அப்படின்றது ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் முதன்முறையாக களத்தை காண்கிறார் அப்படின்ற பொழுது அது நம்ம ஈஸியாக முன்னாடியே வந்துட்டு கணிக்க முடியாது. இருந்தாலும் களம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதே கூட்டணியோட இன்றைக்கு டேட்டில் எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியா அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவில் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.